எல்லாருக்கும் மதிய வணக்கம். Hi Gayatri. Hi, எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? Kathy saying hi. Hi, Kathy. I love you antenna. Thank you baby. తిన్నావా అక్క? ఇంకా తినలే, ఇప్పుడు పోవాలా. మీరు తిన్నారా? హాయ్, வாங்க, வணக்கம்.
ஓகே, ரெண்டாவது லைக் போட்டுட்டிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. Where are you from? நான் வந்து பெங்களூர் பக்கத்தில் இருக்கேன். ஹாய், வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்காங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெலுங்கா? தெலுங்கு தெரியும். சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக வந்திருக்காங்க. எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சேட் பண்ணுங்க. நம்ம வந்து ஹாய். ஹாய், வாங்க, வணக்கம். அனிதாவா? அனிதா, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா நீங்கள்? லைவ் வந்திருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து புதுசாக, புரியல, என்ன அதுன்னு தெரியல. அது போலா என்னன்னு தெரியல. அது இன்ஸ்டால ఉంది ఉంది. Same Sathya fashion hub தான். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். Saree new new designs எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்போம். ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸ்வீட் வாய்ஸா? Okay, thank you. வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? மதியம் எல்லாம் சாப்பிட்டாச்சா?
வணக்கம், வாங்க. லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நியூ நியூ டிசைன் சாரீஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். லைவ்ல இருக்குங்க சேட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். நீங்கள் சைலண்ட்டாக பார்த்துட்டு இருந்தால் நானும் பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான், பேச முடியாது. லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. 3:30க்கு வந்து இன்ஸ்டாகிராமில் லைவ் வருவேன், வாங்க பேசலாம். பாய் அக்கா, பாய் காயத்ரி. ஹாய், வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நியூ நியூ டிசைன்ஸ் அப்டேட் பண்ணும்போது, சாரீஸ் வந்து நியூ நியூ டிசைன் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஹலோ, ஹாய், வாங்க, வணக்கம். ஹாய், லைவ்ல இருக்குங்க சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும்.
ஹாய், வணக்கம். வாங்க, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சேட் பண்ணால் தான் நான் பேச முடியும். நீங்கள் சைலண்ட்டாக பார்த்துட்டு இருந்தால் நானும் பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான். நம்ம வந்து Sathyafashionhub-ஐ வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். நாளைக்கு லைவ் வருவேன், வாங்க பேசலாம். Okay bye.